சக்தி என்டர்பிரைசஸுக்கு வரவேற்கிறோம். நாங்கள் ஹைட்ராலிக் துறையில் இரண்டாம் தலைமுறை நிறுவனம் என்பதில் பெருமிதம் கொள்கிறோம். நியாயமான விலையில் இந்த ஹைட்ராலிக் துறையில் கடந்த 35 ஆண்டுகளாக எங்கள் வாடிக்கையாளருக்கு தேவைப்படும் நேரத்தில் உறுதுணையாக இருந்து வருகிறோம். எங்களிடம் 2000க்கும் மேற்பட்ட திருப்தியான வாடிக்கையாளர்கள் உள்ளனர். எங்கள் நிறுவனம் வேறு எங்கும் கிடைக்காத hydraulic pump, மோட்டார் மற்றும் உதிரி பாகங்களை வழங்குகிறது. எங்கள் அதிநவீன டெஸ்ட் பெஞ்ச் வசதியின் ஆதரவுடன் ஹைட்ராலிக் பம்புகள் மற்றும் மோட்டார்களின் விற்பனை மற்றும் சர்வீஸ் நிபுணத்துவம் பெற்றுள்ளோம். நாங்கள் டெஸ்ட் பெஞ்ச் சோதனை வீடியோக்களுடன் விரிவான சோதனை சான்றிதழ்களை வழங்குகிறோம். தரம் மற்றும் நம்பகத்தன்மையை உறுதி செய்கிறோம். எங்கள் ஹைட்ராலிக் பம்புகள் மற்றும் மோட்டார்கள் அனைத்தும் வாரண்டியுடன் வருகின்றன. மேலும் வாடிக்கையாளர்களுக்கு 24 மணி முதல் 48 மணி நேரத்திற்குள் தொழில்நுட்ப ஆதரவை வழங்குவோம். பன்னாட்டு நிறுவனங்களுடன் முறையான ஒப்பந்தம் செய்து தரமான Kawasaki, Daikin, Rexroth, Parker, Danfoss, Vickers, Nachi மற்றும் Caterpillar போன்ற பிராண்டுடன் வாடிக்கையாளருக்கு சேவை வழங்குகிறோம் மற்றும் நாங்கள் ஒவ்வொரு வாடிக்கையாளர் திருப்தியை உறுதி செய்கிறோம். மேலும் அறிய எங்களை அழைக்கவும். நன்றி, வணக்கம்.